பப்பாளியில் அதிக மருத்துவ குணம் நிறைந்துள்ளது. சத்துக்கள் அதிகம் உள்ளன. இதனுடைய விலையும் மலிவானது. சிவப்பு, மஞ்சள், பச்சை நிறம் கொண்டது. வருடம் முழுவதும் கிடைக்கக்கூடிய பழம். பப்பாளி பழத்தை அடிக்கடி குழந்தைகளுக்கு கொடுத்து வர உடல் வளர்ச்சி துரிதமாகும். எலும்பு வளர்ச்சி, பல் உறுதி ஏற்படும். பப்பாளி பழத்தை தேனில் தோய்த்து உண்டு வர நரம்பு தளர்ச்சி குறையும். நன்கு பழுத்த பழத்தை கூழாக பிசைந்து தேன் கலந்து முகத்தில் பூசி ஊறிய பின் சுடுநீரால் கழுவி வர முகச்சுருக்கம் மாறி முகம் அழகு பெறும். பப்பாளி பழத்தில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் தன்மை உள்ளது. இரத்தில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து நோய் தொற்று ஏற்படுவதை கட்டுப்படுத்துகிறது. பப்பாளி பழத்தை முகத்தில் தடவி வந்தால் கண் கருமை, முகத்தில் சுருக்கம் நீங்கி முகத்தில் பளபளப்பு மற்றும் அழகு கூடும். பப்பாளி பழம் சர்க்கரை நீரிழிவு பிரச்சனையை குணமாக்குவதில் சிறப்பாக செயல்படக்கூடியது. இது இரத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டில் வைப்பதோடு அவர்களின் உடல் சோர்வை குறைக்கிறது. பெண்களுக்கு ஏற்படும் மாதவிடாய் இயற்கையானது. இதனால் உண்டாகும் வழிகள், உடல் சோர்வு தவிர்க்க முடியாதது. மற்றும் ஒரு சில பெண்களுக்கு இரத்த போக்கு அதிகமாகவும் குறைவாகவும் இருக்கும் நிலையில் பப்பாளி இந்த பிரச்சனையை குணப்படுத்துகிறது. எனவே பெண்கள் பப்பாளி சாப்பிடுவது மிகவும் நல்லதாகும்.